புதிய சட்டங்களை வகுத்தேனும் நாட்டின் இனவாதம் தோற்கடிக்கப்படும் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். புத்தளத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தெரிவிக்கிறது. நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் sinhala மக்கள் முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், முஸ்லிம் மக்கள் sinhala வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். பிளவுபட்டிருந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நாம் ஒன்றிணைத்திருக்கிறோம். எனவே கடந்த காலங்களில் ஆட்சி அமைத்தவர்கள் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக இனவாதத்தை பரப்பினார்கள், sinhala முஸ்லிம் பிரச்சினைகள் ஏற்படுத்தினார்கள் என்பதான விடயம் அவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இனவாத அமைப்புகளை வலுப்படுத்தினார்கள். அலுத்கமையில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன, திகனையில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. தற்போது இவ்வாறான செய்திகளுக்கு இடமில்லை. எமது நாட்டில் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் ஒருபோதும் இனவாதத்திற்கு இடமளிக்கப் போவதில்லை எனும் உறுதிமொழியை வழங்குகிறோம் என்பதான தகவலை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். எனவே இனவாதத்தை தோற்கடிப்பதற்கு நாட்டில் தற்போது நடைமுறையில் இருக்கின்ற சட்டம் போதுமானதாக இல்லாத நிலையில் புதிய சட்டத்தினை வகுத்தேனும் இனவாதத்தினை தோற்கடிப்போம். அத்துடன் வெளிநாடுகளினால் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்ட அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் மீண்டும் ஆரம்பிப்பதற்கு குறித்த நாடுகள் இணங்கியிருக்கின்றன. நாட்டினுடைய பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்கொண்டு செல்ல வேண்டும். அதற்கமைய பலமானதொரு அரசு சேவை அவசியம். அதனை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்க்கட்சியினர் தினம் ஒப்பாரி வைக்கிறார்கள் என்பதான விடயத்தினை மையப்படுத்தியதாக அவருடைய கருத்தை மேற்கோள் காட்டி வீரகேசரி பத்திரிகையும் அந்த செய்தியை வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எழுபத்தைந்து காண்டமால் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக பரம்பரை மற்றும் குடும்ப அலகாக பகிர்ந்து கொண்ட ஆட்சி முறையை நாட்டு மக்கள் கடந்த செப்டம்பர் மாதம் முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். பாராளுமன்ற தேர்தலில் தூய்மைப்படுத்துமாறு மக்களிடம் கோரினேன். நன்றாகவே தூய்மைப்படுத்தி கொடுத்தார்கள். அதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இலங்கையில் ஓர் அரசியல் கட்சியே அரசியல் தலைமைத்துவமே இருக்கிறது. எனவே ஏனைய அரசியல் கட்சிகள் முழுமையாக பிளவடைந்து பலவீனமடைந்திருக்கின்றன. மக்கள் ஆணைக்கு அமைவாகவே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கிறது என்றான விடயம் ஜனாதிபதியினால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவும் ஊழல்வாதிகளை தண்டிக்கவும் இனவாதத்தை ஒழித்து நல்லிணக்கத்தை சட்டவாட்சியை மேம்படுத்தவுமே நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்கள். எம்மீதான நம்பிக்கையை நிறைவேற்றியிருக்கிறோம். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறோம் என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இனவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் tamil மக்கள் tamil தலைவர்களையும் முஸ்லிம் முஸ்லிம் தலைவர்களையும் சிங்களவர்கள் சிங்களவர்களையும் தெரிவு செய்தார்கள். எனவே வாக்கு வங்கிகளுக்கு இனங்களுக்கிடையில் முரண்பாடுகள் தோற்றுவிக்கப்பட்டன. ஆனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இவை மாறியிருக்கின்றன. tamil, முஸ்லிம் மற்றும் sinhala மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இனவாதத்தை முடிவுக்கு கண்டு கொண்டு வந்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து தேசிய நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்தினார்கள் என்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். இந்த நாட்டில் இனவாதம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு சென்றேன். முஸ்லிம் மக்கள் என்னையும் அரசாங்கத்தையும் அன்புடன் வரவேற்றார்கள். ஒன்றிணைந்து பயணிப்போம் என்றார்கள். எம்மீதான நம்பிக்கையை நிறைவேற்றிருக்கிறோம். பொருளாதார ஸ்திரப்படுத்தலை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். நாட்டை நாங்கள் சிறந்த முறையில் நிர்வகித்துக் கொண்டிருக்கையில் எதிர்க்கட்சியினர் தினம் தினம் ஒப்பாரி வைக்கிறார்கள். ஊடகங்களில் இவற்றை பார்க்க முடியும். இனியொரு போதும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதால் தான் எதிர்க்கட்சிகள் அழுகிறார்கள். இவர்கள் இனி ஒரு போதும் வெற்றி பெற மாட்டார்கள். ஊழலற்ற அரசாங்கத்தையே நாங்கள் ஸ்தாபித்திருக்கிறோம். மக்களின் எதிர்பார்ப்பும் இதுவேயாகும் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கப்பம் அரசியல், மக்களின் சொத்துக்களையும் வரிப்பணத்தையும் கொள்ளையடித்த அரசியல் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மீண்டும் அவர்கள் அவர்களை உருவாக்குவீர்களா? சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்தியிருக்கிறேன். அனைவரும் சுதந்திரமாக செயற்பட இடமளித்திருக்கிறோம் என்பதான விடயங்கள் ஜனாதிபதியினால் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி கூறப்படுகிறது. புத்தளம் பகுதியில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் பிரசார கூட்டத்தில் உரையாற்றுகின்ற பொழுதே ஜனாதிபதி இந்த விடயத்தினை பிரதானமாக சுட்டிக்காட்டி பேசியிருக்கின்றார். தின